شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
குல், நீங்கள் சொல்லுங்க, மன் ஹர்ரம ஜீனத்துல்லாஹி அல்லத்தி அஹ்ரஜ லி இபாதிஹி, தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டித்தான் இவைகளை எல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கிறான், அவைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதுவே பொதுவான அறிவிப்பு. வத்தைபாத் மினர் ரிஸ்க், மணமான ருசியான ஹலாலான நல்ல உணவுகளை உண்ணாமல் தங்கள் மீது ஹராமாக ஆக்கி கொண்டவர்கள் யார்? இப்பேற்பட்ட கேள்வி. அப்படி செய்யக்கூடாது என்பது எப்படி செய்யக்கூடாது என்று சொல்லலாம்? யார் இப்படி யார் தங்கள் மீது ஹராமாக்குறது? என்ன கடுமையான வார்த்தை. இப்படி சொல்லிட்டு குல் ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத் துன்யா, உலக வாழ்க்கையில நான் வெளியாக்கியிருக்கேன், என்ன நம்புறவங்க சாப்பிடணுங்கிறது தான் வெளியாக்கி வெளியாக்கியிருக்கேன். இவங்களுடைய துஃபையில் மற்றவர்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பிரியாணி செய்கிறாங்க, பாத்திரத்தை கழுவக்கூடிய வேலைக்காரி பிரியாணி கொடுக்குறாங்க, மீந்து போய் சாப்பிடுன்னு சொல்லி அவளுக்காக பிரியாணி செஞ்சாங்க. அதுபோல் மோமின்களுக்குத்தான் இதை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். குல் ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத் துன்யா ஹாலிசத்தின் யௌமல் கியாமத், கியாமத் நாள் அவங்க கிடைக்க அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இதை விரும்புவது, அடைவது, அனுபவிப்பது என்பது தவறு அல்ல. ஆனால் கொடுத்தவனை மறப்பது தான் தவறு.